வணக்கம், good morning, welcome back to Rainman Studio. இது உங்கள் வெங்கடேஷன் ரெயின்மேன் ஸ்டுடியோவின் MAS ரெயின்மேனின் இனிய காலை வணக்கம். இன்றைய வானிலை நிகழ்வு 11 டிசம்பர் 2024 உங்களுக்காக. இன்றைய வானிலை நிகழ்வில் மிக முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதாவது வெல் மார்க்டு லோ ப்ரெஷர் இலங்கைக்கு தென்கிழக்காக நிலை கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியானது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து டெல்டா கரையோர பகுதிகளுக்கு அடுத்த 24 மணி நேரத்திற்கு நகர வாய்ப்பு. இதன் காரணமாக இன்று நிலை கொண்டிருக்கக்கூடிய இலங்கைக்கு அருகாமையில் நிலை கொண்டிருக்கக்கூடிய இந்த சுழற்சி காரணமாக உந்தப்படக்கூடிய காற்றின் குவிதல் கடலோர தமிழகம் முழுவதுமாக ஆக்கிரமிப்பு இருப்பதனால கடலோர தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் இன்று மிதமானது முதல் கனமழை பதிவாக இருக்கிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் பலத்த மழைக்கு வாய்ப்புகளும் அதிகம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சென்னை உள்பட நெல்லூர் உள்பட இன்று மழை பரவலாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எங்கெங்கே என்று பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய செயற்கைக்கோள் புகைப்படம் பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த சுழற்சியானது இலங்கைக்கு சற்று நகர்ந்து சற்று அப்பால் ஒரு தென்கிழக்கு திசையில் நிகழ்ந்து இருக்கிறது. இந்த வட்டமிட்ட இடம் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ட்ராஃப் க்ளோஸ்டாக இருக்குது. ஒரு 1007 அப்படிங்கிறது நன்கு அமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பதை குறிக்கிறது. இதை சுற்றி வீசப்படக்கூடிய காற்றின் காரணமாக இந்த மழை மேகங்கள், அடர்த்தியான மழை மேகங்கள் தமிழக கடற்கரை நோக்கி வீசப்படுகிறது. அதை நீங்கள் நல்லா பார்க்குறீங்க. இப்போ சிதம்பரம், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகை மாவட்டத்தில் பரவலாக மழை பதிவாக தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் பாண்டிச்சேரி பகுதிகளுக்கும் மழை தொடங்கும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு இன்று மாலை இரவு நேரங்களில் மழையானது தொடங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திற்கு மழை வாய்ப்புள்ள பகுதிகள். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இது புயலாக மாறுமான்னு கேட்டாங்க. இது புயலாக மாற வாய்ப்பில்லை. காரணம் நம்ம முன்னாடியே சொன்னோம், இந்த தாழி அமைப்பு, அதாவது அலைவுகளினுடைய அமைப்பு பொறுத்தவரையிலையும் இந்த MJO அப்படிங்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சலனம் நமக்கு தேவை. அதனுடைய வரவு 5வது ஃபேஸ்லேருந்து 6வது ஃபேஸ்க்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. இப்போ 5வது ஃபேஸில் இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது இதுக்கு சாதகமான சூழல் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். அதன் காரணமாகத்தான் நம்மளுக்கு இது புயலாக மாறாது அப்படின்னு சொல்கிறோம். ரோஸ்பி வேவ்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்ப அலைவு நம்ம மெரிடைம் கான்டினென்ட், அதாவது பசிபிக் பகுதிகளில் நிலவுவதனால சுழற்சிகள் உருவாகி நம்ம வங்கக்கடல் பகுதிகளுக்கு அனுப்பப்படுகிறது. அதனால் ஏற்படக்கூடிய மழை நிகழ்வுகள் தான் நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதன் அடிப்படையில் அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட்டு பொறுத்தவரையிலையும் குறிப்பாக நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்கள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த பகுதிகளில் பலத்த மழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பாண்டிச்சேரி, கடலூர், அரியலூர் மாவட்டம் மற்றும் தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் பரவலாக பலத்த மழைக்கான வாய்ப்புகள், சில பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கும். தரையின் காற்று வேகம் 20 முதல் 35 கிலோமீட்டர் வரையிலும் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, தருமபுரி, விழுப்புரம், சேலம், நாமக்கல், பெரம்பலூர் மாவட்டமாகட்டும், திருச்சிராப்பள்ளி, கரூர், திண்டுக்கல்லின் கிழக்கு பகுதிகள், மதுரையின் கிழக்கு பகுதிகளில் மிதமானது முதல் கனமழை ஆங்காங்கே பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. மற்ற உட்புற மாவட்டங்கள் ஈரோடு, கோயம்புத்தூர், திண்டுக்கல் கிழக்கு பகுதிகள், மேற்கு பகுதிகள், தேனி, மதுரை, விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்களில் மேகமூட்டத்துடன் ஒரு சில பகுதிகளில் லேசான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். கேரளாவில் பொறுத்தவரையிலும் கொல்லம் மற்றும் ஆலப்புழா பகுதிகளில் மிதமானது முதல் கனமழையும், மற்ற மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை மட்டுமே பதிவாக வாய்ப்புகள் இருக்கும். இந்த நிகழ்வு இலங்கையை தாண்டி மன்னார் பகுதிகளுக்கு ஊடாக செல்லும் என்று எதிர்பார்க்கப்படுவதனால இந்த மழை நிகழ்வு தமிழகம் உட்புற மாவட்டங்களிலையும் இன்று இரவு அல்லது நாளை காலைக்கு பிறகாக தொடங்குவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. இந்த வடக்கு மேற்கு பகுதிகளில் இருக்கக்கூடிய கொங்கு மாவட்டங்களாகட்டும் தென் மாவட்டங்கள்லையும் மழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. ஆனால் அதே நேரத்தில் டெல்டா பகுதிகளில் ஏற்படக்கூடிய மழையின் அளவை கம்பேர் பண்ணும்போது தென் தமிழகத்துக்கு சற்று குறைவாகவே இருக்கும். அடுத்த சலனம் இந்த அளவுக்கு இதை பண்ணு பார்க்கலாம். அதே நேரத்தில் இந்த சலனம் மேற்கு நோக்கி நகர்ந்து அரபிக்கடலுக்கு சென்ற பிறகு தென் மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் இதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டிய பகுதிகளில் இன்று இரவிலிருந்து கனமழை பதிவாக தொடங்கும். அங்கேயும் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இதுதான் இன்றைய வானிலை. அடுத்த 24 மணி நேரத்திற்கான மழை வாய்ப்புள்ள பகுதிகள் பற்றின அப்டேட். மீண்டும் ஒரு முறை நாகை, காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கு பலத்த மழைக்கான வாய்ப்பு. பாண்டிச்சேரி, கடலூர், அரியலூர், தஞ்சை, திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை சில பகுதிகள். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், சேலம், நாமக்கல், பெரம்பலூர், கரூர், திருச்சிராப்பள்ளி, மதுரை, திண்டுக்கல் கிழக்கு பகுதிகளில் மிதமானது முதல் ஒரு சில பகுதிகளில் மட்டும் கனமழைக்கான வாய்ப்பு. இதுதான் இன்றைய வானிலை நிகழ்வினுடைய ஒரு சுருக்கமான அப்டேட். மீண்டும் நவ்காஸ்ட் அலர்ட் தொடர்ந்து நம்முடைய ஃபேஸ்புக், ட்விட்டர் வலைதளங்களையும் நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல்லையும் பகிரப்பட்டு வரும். அந்த லிங்க் எல்லாமே நேற்று நம்ம கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் நம்மளை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த காணொலி நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், bye, see you, have a nice day.